ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சண்டேஸில் எப்பயுமே எங்கள் வீட்டில் கொஞ்சம் கலவரமாக தான் இருக்கும். ரீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சண்டேஸ் நான் கொஞ்சம் லேட்டாக எழுந்திருப்பேன். என்னோடய ஹப்பி கொஞ்சம் இயர்லியராக எழுந்திரிச்சு பசங்களோட ஏதாவது கொஞ்சம் ஒர்க் பண்ணுவாங்க. ஸோ அப்படி தான் இந்த சண்டேவும் சூப்பராக போச்சு. ஸோ மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இன்றைக்கி என்ன அப்படின்னா, நான் ஆக்சுவலாக மாவை ஆட்டி வைக்கலை, கொஞ்சம் டயர்டாக இருந்ததுனால. அதனால் இவங்க என்ன பண்ணிட்டாங்க, சரி ஓகே சண்டே பிரேக்ஃபாஸ்ட் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு, சரி கொஞ்சம் வெஜிடபிள்லாம் போட்டு ஏதாவது ஒரு மேகி செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் மேகி பண்ணிகிட்டு இருந்தாங்க. மேகி வந்து அதாவது ஹெல்த்துக்கு நல்லது கிடையாது, பட் எப்போவாவது ஒரு தடவை டேஸ்ட்டுக்காக நம்ம வந்து சாப்பிட்டுக்கலாம். பட் நான் எப்போவாவது சம்டைம்ஸ் சாப்பிடுவேன். பட் அது சாப்பிட்டாலும் அதுக்கு ஈக்குவலாக ஏதாவது அடிஷ்னலாக ஜூஸ், ஃப்ரூட்ஸ் இந்த மாதிரி ஏதாவது எடுத்துக்குவோம். ஸோ என் பையன் என்ன பண்ணான்னா, சரி மார்னிங் வந்து சாத்துக்குடி எல்லாருக்கும் சாத்துக்குடி ஜூஸ் வந்து அப்படியே ஹேண்ட்மேட் மிஷின் வச்சு அவன் ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருந்தான், அவன் ரெடி பண்ணிகிட்டு இருந்தான். அந்த சைடில் என்னோடய ஹப்பி வந்து பார்த்திங்கன்னா வெஜிடபிள்ஸ் எல்லாமே, அதாவது கேப்சிகம், அதுக்கப்புறம் இந்த பஜ்ஜி மிளகான்னு சொல்லுவோம்னா அது, வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, அப்புறம் கேரட்டு, இன்னொன்று என்ன வெஜிடபிள்ஸ் இருக்கோ ஸோ அதை எல்லாமே கொஞ்சம் சேர்த்து போட்டு நல்லா வதக்குவாங்க. அது ஆக்சுவலாக சப்பாத்திக்கு நாங்கள் சப்ஜியாக பண்ணி சாப்பிடுவோம். ஸோ அதே மெத்தடில் செஞ்சுட்டு தண்ணி ஊற்றி மேகி பண்ணும்போது அது ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டாக கொஞ்சம் நல்லாவே இருக்கும். இதுக்கு வந்து சைடிஷ்க்கு நாங்கள் வந்து ஆளுக்கு ஒரு முட்டை ஆம்லேட். ஸோ மேகியோட முட்டை ஆம்லேட் சாப்பிடும்போது செம்ம மஜாவாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இது ஒரு பக்கம் வெஜிடபிள்ஸ்லாம் ஒரு ஆஃப் பாயில் ஆனதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி அது பாயில் ஆகட்டும்னு சொல்லிட்டு பாயில் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இங்கிட்டு தம்பி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு டம்ளர் ரெடி பண்ணிட்டான். ஸோ இன்னும் எனக்கும் எங்கள் பாப்பு குட்டிக்கும் ரெடி பண்ணிக்கிட்டே இருக்கான். ஸோ அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இதோ இந்த பெரிய டம்ளரில் இருக்கிறது யாருக்குன்னு தெரியுமா, இதுதான் எனக்கு, சின்ன டம்ளர் இருக்கிறது அவங்களுக்கு. அதுக்கப்புறம் தோட்டத்தில் வந்து காய்கறியெல்லாம் கொஞ்சம் பறிச்சுட்டு வந்திருந்தேன். என்னோடய ஃப்ரெண்டோட ஃபார்முக்கு போயிருந்தேன். ஸோ அங்கே வந்து பார்த்திங்கன்னா அவங்க வீட்டில் வந்து வாழைக்காய், கத்திரிக்காய், அதுக்கப்புறம் முருங்கைக்காய் இதெல்லாம் வந்து ஃப்ரெஷ்ஷாக பறித்து கொடுத்துருந்தாங்க. ஸோ அதெல்லாம் வாங்கி எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் நேராக என்ன பண்ணிகிட்டு இருந்தேன், சரி ஓகே இவங்க என்ன என்ன தான் பண்ணுறாங்க பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த காய்கறியெல்லாம் எடுத்து ஃப்ரிட்ஜில் வைக்காதனால காயெல்லாம் பழுத்துருச்சு. ஸோ இருந்தாலும் ஓகே இது வந்து நாட்டு வாழைப்பழம் நல்லது தானே, பழுக்கட்டும், பழுத்த பிறகு சாப்பிட்டுக்கலாம்னு சொல்லிட்டு விட்டேன். அந்த கத்திரிக்காய்லாம் வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக க்யூட்டாக இருந்துச்சு. வீடெல்லாம் கிச்சன் ரொம்ப கேவலமாக இருந்துச்சு. ஏன்னா because Sunday எந்த ஒர்க்கும் நாங்கள் பார்க்கல. எல்லா வீட்லேயும் சண்டே ரெஸ்ட் எடுப்பாங்க. ஏன்னா எங்கள் வீட்டில் சண்டே தாங்க ரொம்ப வேலை இருக்கும். இதுக்கடையில் அமேசானில் கொஞ்சம் ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஸோ அந்த திங்ஸ்லாம் வந்துச்சு, அதெல்லாம் வீடியோ எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறமா எங்கள் பாப்பாவை கூப்பிட்டாரு எங்கள் ஹஸ்பண்ட். கூப்பிட்டு வாங்க ஜூஸை குடிங்க காலையில் எம்டி ஸ்டொமக்கில்னு சொல்லவும், ஓகே ஆளுக்கு ஒரு கிளாஸ் அடித்து விட்ருவோம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பாப்பு வேகமாக வந்து குடிச்சு பார்த்துட்டு ஐயோ புளிக்குதுன்னு சொன்னால், அப்புறம் ஆஹா அதுதான் உடம்புக்கு நல்லதுன்னு சொல்லவும் கல்பாக கப்ப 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 கப்பன்னு ஒரு கப்பு அடித்து முடிச்சிட்டா.
குடிச்சிட்டு அவர் ரியாக்ஷனை பார்க்கும்போது எனக்கே பயங்கரமாக இருந்துச்சு. அவ்வளோ மோசமாவாடா இருக்குன்ற மாதிரி ஒரு ரியாக்ஷனை போட்டுட்டு கிளம்பி போயிட்டா. இந்த பக்கம் என் ஹஸ்பண்ட் வந்து ஓகே ஓரளவுக்கு ரெடி ஆயிடுச்சுன்னு பார்த்தா அண்ணா அண்ணான்னு இவர் மேகி செய்கிறதுக்கே ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆக்கிட்டார். இப்போ தான் ஃப்ரிட்ஜ்லேருந்து எடுத்துருக்காருன்னு நினைக்கிறேன். ஓகே, மேகி மசாலாவெல்லாம் போடுவார். பட் இந்த மேகி மசாலாவோட இவர் என்ன பண்ணுவார் தெரியுங்களா? நம்ம வீட்டில் வச்சுருப்போம் பார்த்தீங்களா நார்மல் மசாலா எல்லா குழம்புக்கும், அதையுமே இதோட கொஞ்சம் மிக்ஸ் பண்ணுவார். அது ஒரு டேஸ்ட்டு டிஃப்ரெண்ட்டாக நல்லாயிருக்கும். ஸோ எங்கள் எல்லாருக்கும் ஆளுக்கு கொஞ்சம் மேகியும் ஆளுக்கு ஒரு முட்டையும் போட்டு கொடுத்தாச்சு. ஸோ ஒரு வழியாக வந்துடுச்சு. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லலாம் அப்படின்ட்டு என் பையன்கிட்ட ஒப்பீனியன் கேட்டே, டேய் நல்லா இருக்காடான்ட்டு. நீங்களே சாப்பிட்டு சொல்லுங்கள் மம்மி நாங்கள். சரி ஓகேடா அப்படின்ட்டு டேஸ்ட்டு பண்ணி பார்த்தேன். சும்மா சொல்லக்கூடாதுங்க, டேஸ்ட்டு வேறு லெவலு. எப்போ பார்த்தாலும் நம்மளே சமைச்சு சமைச்சு சாப்பிட்டு அடுத்தவங்க சமைச்சு கொடுத்தா டேஸ்ட்டாக தானே இருக்கும். ஸோ உங்கள் வீட்டில் இந்த சண்டே எப்படி போச்சுன்னு சொல்கிறத நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் வீட்டோட சண்டே மேகி முட்டையோட ஒரு ஜூஸோட மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் கம்ப்ளீட் பண்ணிட்டோம்.